கரூரில் இந்து சமய அறநிலைத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள இடத்தில் அத்துமீறி உள்ளே நுழைபவர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என பதாகை வைக்கப்பட்டுள்ளதால் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
நாங்க எல்லாம் அங்க பேசிட்டு இருக்கோம்.
சுத்தமான சத்துள்ள Lion Desert King dates, Lion Desert King dates, சிங்கம் போல ஸ்ட்ரென்த் எனக்கு.
கரூர் மாநகராட்சியில் உள்ள வெண்ணமலை பகுதியில் பாலசுப்பிரமணிய சுவாமி திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவிலை சுற்றியுள்ள சுமார் நானூறு ஏக்கர் பரப்பளவு நிலம் பாலசுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமானது என்று நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதனையடுத்து கோவிலுக்கு சொந்தமான இடங்களை அதிகாரிகள் கைப்பற்றி வருகின்றனர். இந்த நிலையில் வெண்ணமலை பகுதியில் காதப்பாறை பஞ்சாயத்துக்கு உட்பட்ட பகுதியில் திருக்கோவிலுக்கு சொந்தமான இடம் அத்துமீறி உள்ளே நுழைவோர்கள் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும் என்று எச்சரிக்கை பலகை வைக்கப்பட்டது. இதனை கண்டித்து அப்பகுதியில் இடம் வைத்திருந்த மக்கள் இந்து சமய அறநிலைத்துறை அதிகாரிகளை முற்றுகையிட்டனர். அப்போது அதிகாரிகள் காவல்துறையினருடன் அப்பகுதி மக்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது.
பேச விடுங்க என்னைய. ஹைகோர்ட் ஆர்டர் படி எல்லா ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்ணியிருக்க ஃபாலோ பண்ணியிருக்கிறாங்க. ஃபாலோ பண்ண பிறகு தான் ஃபாலோ பண்ணியும் நீங்கள் ஆக்கிரமிப்பை ஏன் அகற்றலை, சம்மந்தப்பட்ட அதிகாரியெல்லாம் ஹைகோர்ட்டில் வந்து ஆஜராகணும், கண்டெம்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ணிட்டாங்க. அதாவது நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு ஃபைல் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் தொடர்ந்து அவங்களுடைய கடமையை எங்களுடைய டியூட்டியை நாங்கள் செய்கிறோம். நாங்கள் வந்து ஹைகோர்ட் ஆர்டர் ப்ளஸ் எங்களுடைய டியூட்டி இது. நீங்கள் எங்ககிட்ட வந்து நீங்கள் வந்து அதில் தான் பண்ண முடியும். எங்ககிட்ட வந்து
போலீஸ் பாதுகாப்பு கொடுத்தா
சட்டம் வந்து ராதாகிருஷ்ணன் சட்டம், எங்களுக்கு சட்டம் கிடையாது. என்ன
சொல்லி கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அவ்வளோதான் உங்களுக்கு அடுத்த வாரம் திங்கக்கிழமை போங்க, அவ்வளோதான் திங்கக்கிழமை போங்கிறாங்க. எங்களுக்கு நிக்க வச்சு இந்த மாதிரிங்கிற ஒரு அறிகுறி கூட சொல்ல, கோயில் ரெக்கார்டு இவ்வளவு ரெக்கார்டு இருக்குதுங்கிறத கூட எங்ககிட்ட இன்னும் இது வரையில் காட்டல. எங்ககிட்ட இருக்குது
சார்,
பதினாறு ரெக்கார்டு இருக்குது. அவங்க எத்தனை ரெக்கார்டு வச்சிருக்காங்க? நூத்தி முப்பது வருஷத்து கரை கரை பத்திரத்துல இருந்து பதினாறு ரெக்கார்டு இருக்குது.